குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது அனுஷ நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகதசை காலங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு அந்த கிரகம் பாவம், பாவ கிரகம், யோக கிரகம், அசுப கிரகம், சுப கிரகம் இதெல்லாம் தாண்டி அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்ய அனுஷ நட்சத்திரம் அன்று வீட்டில் இருந்தபடி கூட இதை செய்யலாம். அனுஷ நட்சத்திரம் அன்று மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. கலசம் வைத்து கும்பிடலாம், மகாலட்சுமி படம் வைத்து கும்பிடலாம். லக்ஷ்மிக்கு தாமரை மலர்களால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் இதையெல்லாம் தாமரை மலர்களால் நீங்கள் இதை அர்ச்சித்து செய்து கொண்டு வந்தாலும் இந்த அனுஷ நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகதசை உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். அதே போல் அனுஷ நட்சத்திரம் அன்று தாமரை மலர் மாலை கட்டி வைணவ கோயில், அதாவது பெருமாள் கோவில் இருக்கும் லக்ஷ்மி சன்னதிக்கு சென்று அவர்களுக்கு மாலை அணிவிப்பதும், அதே போல் வரும் பக்தர்களுக்கு பனை வெல்லம் கலந்த உணவு, அதாவது பனை வெல்லம் அதன் மூலமாக எந்த ஒரு பிரசாதமாக இருந்தாலும் சரி, அந்த பனை வெல்லம் சேர்த்து அந்த பிரசாதமாக மற்றவர்களுக்கு விநியோகம் பண்ணுவதும் உங்களுக்கு அனுஷ நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசை உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். இன்னும் மிக சிறப்பாக ஒரு உறுதியாக சொல்ல வேண்டிய ஒரு பரிகாரம் சிறப்பு என்னவென்றால், அனுஷ நட்சத்திரத்தில் இருந்து கிரக தசை ஒருத்தருக்கு நடக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டியது தாலி வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் உறுதியிட்டு சொல்ல முடியும், அனுஷ நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசை உங்களுக்கு சிறப்பாக தாலி, அதாவது ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தில் அந்த பெண்ணுக்கு தாலி நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது நிச்சயமாக அனுஷ நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகதசை உங்களுக்கு அமோகமாக வேலை செய்யும் என்பது மாற்று கருத்து கிடையாது நண்பர்களே. இது போன்று நல்ல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வ அஸ்ட்ரோ விஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.